நமது தமிழ் மக்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாராயணபுரத்திலிருந்து jothidar gangadharan. இப்போது இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, எனது நண்பர் ஜோதிடம் கேள்வி கேட்கறதுக்காக வருகிறார். அவர் என்ன கேட்ப கேட்பாருன்னு தெரியல, வாங்க அதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நமது சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம், சொல்லுங்கள்.
ஐயா நான் நம்ம ஊர் நாராயணபுரத்துலேருந்து கிழக்கு பகுதியிலேருந்து வரேன் ஐயா.
சரி
என் பேர் ஏழுமலை.
சரி.
நான் வந்து ஜோதிடமெல்லாம் ஓரளவுக்கு கற்றுக்கிட்டு இருக்கிறேன்.
சரி, சொல்லுங்கள்.
எனக்கு அவ்வளோ பெருசாக தெரியாது, ஓரளவுக்கு தெரியும்.
சரி.
இதில் வந்து ஒரு சில கேள்விகள் எனக்குள்ளே இருக்குது, அதுதான் உங்கள்கிட்ட கேட்கலான்னு வந்திருக்கிறேன் ஐயா.
நீ நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்களோ கேளுங்க, அதுக்கு தக்க பதில் நான் பதில் சொல்கிறேன். சொல்லுங்கள் ஐயா.
சரிங்க ஐயா, அப்படி போயிட்டு உட்காந்துக்கலாங்களா?
சரி, வாங்க போகலாம்.
இப்போ நடைமுறையில் வந்து பார்த்திங்கன்னா ஐயா, நிறைய ஜோதிட முறைகள் இருக்குது.
ம் ம்
இப்படி நிறைய ஜோதிட முறைகள் இருந்தாலும் கிரகங்கள் பலன் தர்றது வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு அடிப்படையில் சொல்கிறாங்க.
சரி.
இப்போ நடைமுறையில் இப்போ லேட்டஸ்ட்டாக போயிட்டுருக்கிறது பார்த்திங்கன்னா, பாரம்பரிய முறையில் சுபத்துவம் பாபத்துவங்கிற அடிப்படையில் வந்து கிரகங்கள் பலன் தருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் சொல்கிறாரு.
ம்
அவர் வந்து பார்த்திங்கன்னா தனி நபர் தான்.
சரி.
அதே இன்னொரு முறையில் இந்த சார ஜோதிட முறையில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நட்சத்திரங்களை பொறுத்து தான் வந்து கிரகங்கள் பலன் தருது அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி.
ஒரு தரப்பில் வந்து சுபத்துவம் பாபத்துவம்ங்கிற அடிப்படையில் தான் வந்து கிரகங்கள் பலன் தருது அப்படின்றாங்க.
சரி.
அமாவாசை இந்த பௌர்ணமி முன் வச்சு.
சரி.
அதே வந்து இன்னொரு தரப்பில் பார்த்திங்கன்னா அமாவாசை பௌர்ணமிகள்லாம் இங்கே இடம் கிடையாது, நட்சத்திரங்களை பொறுத்து தான் வந்து கிரகங்களே பலன் தருது அப்படின்றாங்க.
ம் சரி.
இதில் பார்த்தீங்கன்னா சார ஜோதிட முறைகளில் வந்து நிறைய பேர் வந்து நட்சத்திரங்கள் அடிப்படையில் தான் வந்து கிரகங்கள் பலன் தருதுன்னு சொல்கிறாங்க. இதே பாரம்பரிய முறையில் சுபத்துவம் பாபத்துவங்கிற அடிப்படையில் பார்க்கும்போது ஒரு தனி நபர் தான் வந்து பலன் தருது அப்படின்னு சொல்கிறாரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் அவங்களுக்கு ஆதரவாக இருக்கிறவங்க தான் வந்து ஆமாம் சுபத்துவம் பாபத்துவங்கிற அடிப்படையில் தான் வந்து கிரகங்கள் பலன் தருது, கிரக அடைவுகளை பொறுத்து அப்படிங்கிறாங்க.
ம் ம் சரி.
நிறைய பாரம்பரிய ஜோதிடர்கள் வந்து அப்படி சொல்லலை.
ம்
ஒரு சில பாரம்பரிய ஜோதிடர்கள் வந்து நாம் ஜோதிடத்தில் மேலும் முன்னோக்கி போகணுங்கிறதுக்காக நமக்கு சாரமெல்லாம் தேவை தான் அப்படின்னு சொல்கிற ஒரு தரப்பு இருக்குது.
ம் சரி.
இப்படி ஆளாளுக்கு வந்து ஒவ்வொன்று சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் சுபத்துவம் பாபத்துவங்கிற அடிப்படையில் தான் பலன் தருதுங்கிறாரு.
சரி.
நிறைய பேர் வந்து கிரகங்கள் பெற்ற சாரத்தை பொறுத்து தான் பலன் தருது, நட்சத்திரங்கள் இல்லாமல் இங்கே பலன் தருவதில்லை கிரகங்கள்ன்றாங்க.
ம் ம் ம்
இதில் எது உண்மை எது பொய் எதை எடுத்துக்கிறதுனே தெரியல ஐயா. உங்களுடைய கருத்து என்னங்கிறதுக்கு இதை ஒரு தெளிவான ஒரு பதில் எனக்கு கொடுங்க ஐயா.
சரி, நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள்.
கேள்விங்களா ஐயா? கேளுங்க ஐயா.
உலகத்தில் எந்த கண்டத்தில் ஐயா இருக்கிறீங்க நீங்கள்?
நான் ஆசிய கண்டத்தில் இருக்கிற ஐயா.
ஆசிய கண்டத்தில் இருக்கிறீங்கனாக்கா எந்த நாட்டில் ஐயா இருக்கிறீங்க?
இந்தியாவில் இருக்கிற ஐயா.
இந்தியாவில் இருக்கிறீங்கன்னா எந்த மாநிலத்தில் ஐயா இருக்கிறீங்க?
தமிழ்நாட்டில் இருக்கிற ஐயா.
தமிழ்நாட்டில் இருக்கிறீங்கன்னா எந்த மாநா மாவட்டத்தில் ஐயா இருக்கிறீங்க?
திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிற ஐயா.
திருவள்ளூர் மாவட்டத்தில்னா எந்த ஒன்றியத்தில் ஐயா இருக்கிறீங்க நீங்கள்?
ஆர்கேபேட்டை ஒன்றியத்தில் இருக்கிறேன்.
ஆர்கேபேட்டை ஒன்றியம்னா எந்த கிராமத்தில் ஐயா இருக்கிறீங்க?
நாராயணபுரத்தில் இருக்கிறேன் ஐயா.
நாராயணபுரத்தில் இருக்கிறீங்களா?
ஆமாய்யா.
நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்கிறீங்களா நீங்கள்?
கேளுங்க ஐயா.
சரி, வெளிநாட்டிலேருந்து ஒருத்தர் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறாரு, நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்னு கேட்டேன்னா சொல்லுவீங்க?
நான் இந்தியாவில் இருக்கிறேன்னு சொல்லுவியா.
சரி, அதே நம்ம ஊர்லேருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு உங்களுக்கு, அப்போ நீங்கள் எங்கே இருக்கிறேன்னு சொல்லுவீங்க?
நான் நம்ம ஊர் ஆத்துக்காவில் இருக்கிறேன்னு சொல்லுவேன்.
இந்தியாவில் இருக்கிறேன்னு சொல்ல வேண்டியதானே?
எப்படியா சொல்ல முடியும்?
ஏன் சொல்ல முடியாது?
இல்லையா, இப்போ நம்ம ஊர்லேருந்து ஒருத்தர் கால் பண்ணுறாருன்னா மொத்தமாக வந்து இந்தியான்னு சொன்னால் அவருக்கு எப்படி ஐயா தெரியும்?
இப்போ புரியுதா? ஒரு ராசி கட்டத்தில் ஒரு கிரகம் இருக்குதுன்னா அது என்ன நட்சத்திரத்தில் இருக்குது, என்ன உப நட்சத்திரத்தில் இருக்குது, என்ன உப உப நட்சத்திரத்தில் இருக்குதுன்னு அடையாளம் தெரிஞ்சாதான் இந்த கிரகம் என்ன பலன் தான் தருன்றது அடையாளத்தை நம்ம தெரிஞ்சிக்க முடியும். அதை விட்டுட்டு வெளிநாட்டிலேருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாருனாக்கா நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்னு கேட்டாக்கா நாராயணபுரத்தில் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா அந்த நாராயணபுரம் எங்குதுன்னு அவனுக்கு அடையாளம் எப்படி தெரியும்? இல்லை, நம்ம ஊரில் ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாருனாக்கா நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்னு கேட்டாக்கா இந்தியாவில் இருக்கிறேன்னு சொன்னாக்கா இந்தியாவில் எங்கே இருக்கிறேன்னு அவருக்கு எப்படி தெரியும்? அதுபோல் தான் ஒரு ராசியில் ஒரு கிரகம் இருக்குதுன்னாக்கா அது எங்கே இருக்குன்னு அடையாளம் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நம்மளுக்கு நட்சத்திரம் தேவை. சுபத்துவம் பாவத்துவமெல்லாம் நம்மளுக்கு எந்த அடையாளமும் காட்டாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.